CID என்ற போர்வையில் லஞ்சம் கோரிய 4 பேர் கைது. இந்த வருடத்தில் ஆயிரக்கணக்கானோர் தொழிலுக்காக கொரியாவிற்கு பயணம். அமெரிக்காவில் பயங்கரம், 3 காவல்துறையினர் சுட்டுக் கொலை, மேலும் 5 படுகாயம். குற்ற விசாரணை பிரிவினர் என்ற போர்வையில் வீடொன்றுக்குள் நுழைந்து லஞ்சம் கோரிய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் குறித்த நபர்கள் இவ்வாறு லஞ்சம் ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது நபர் ஒருவரிடம் 10 மில்லியன் ரூபாய் லஞ்சம் கோரியதாக குறித்த 4 பேர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெஹிவளை பிரதேசத்தை சேர்ந்த நபர் ஒருவரின் முறைப்பாட்டுக்கு அமைய இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள வீடொன்றில் சந்தேக நபர்கள் நுழைந்து குற்ற விசாரணை பிரிவினர் போல் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது முறைப்பாடு செய்தவருக்கு எதிராக விசாரணை இருப்பதாக கூறி முறைப்பாட்டாளரிடமிருந்த 12 மில்லியன் பணமும் 3500 அமெரிக்க டாலர்களும் சந்தேக நபர்களால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் பின்னர் சந்தேக நபர்கள் வீட்டுக்கு சென்று அங்கு பணிபுரியும் இந்தியர் ஒருவரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் முறைப்பாட்டாளரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவருக்கு எதிரான வழக்கிற்கு உதவவும் பறிமுதல் செய்யப்பட்ட கடவுச்சீட்டை திருப்பித் தரவும் 40 மில்லியன் ரூபாய் பணம் லஞ்சமாக கேட்டுள்ளனர். இதனையடுத்து அந்த தொகையிலிருந்து 10 மில்லியன் ரூபாவை கழித்து 35 மில்லியன் ரூபாய் தருமாறு கேட்டுள்ளனர். இந்த நிலையிலேயே குறித்த சந்தேக நபர்கள் பாதிக்கப்பட்டவர் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். 2024ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் மாத்திரம் 2000க்கும் அதிகமான இலங்கையர்கள் கொரியாவிற்கு வேலைகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த 4 மாதங்களில் 2064 பேர் தென்கொரிய வேலைகளுக்கு சென்றுள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி உற்பத்தி துறை தொடர்பான வேலைகளுக்காக 1708 பேர் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மீன்பிடித்துறைக்கு 351 பேரும் கட்டுமானத்துறைக்கு 5 பேரும் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களில் 1892 பேர் முதல் முறையாக தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் 41 யுவதிகளும் தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் நடந்த வீட்டு முற்றுகையில் 3 காவல்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். 3 மணி நேரம் நீடித்த மோதலுக்கு பிறகு வீட்டின் முன்முற்றத்தில் குறைந்தது ஒரு சந்தேகத்திற்கிடமான தாக்குதலாளி இறந்து கிடந்தார் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் இருவர் ஈடுபட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காயமடைந்த அதிகாரிகள் அமெரிக்க மார்ஷல் சேவை தலைமையிலான பணிக்குழுவின் உறுப்பினர்கள் ஆவார். துப்பாக்கி சூடு வெடித்த போது துப்பாக்கி வைத்திருந்ததற்காக தேடப்படும் குற்றவாளிக்கு உத்தரவு பிறப்பிக்க அதிகாரிகள் முயன்றனர். வீட்டுக்குள்ளிருந்து காவல்துறையினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது என சார்லட் மென்பர்க் காவல்துறை தலைவர் ஜானி ஜென்னிங்ஸ் ஒரு செய்தி மாநாட்டில் தெரிவித்தார்.